கோவில் நுழைவாயிலை மிதித்தால் என்ன அர்த்தம்? அதையே தாண்டினால் என்ன அர்த்தம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கோயிலுக்குள் நுழைகின்ற பொழுது சிலருக்கு நுழைவு வாயில் படியை ஏறி மிதித்து சென்றுதான் பழக்கம். சிலரை பார்த்திருப்போம், அகலமான படியாக இருந்தாலும் அதை கஷ்டப்பட்டு தாண்டிதான் செல்வார்கள். இது பற்றி சாஸ்திரங்களும் பெரியவர்களும் என்ன சொல்கிறார்கள்? ஏறிச் செல்வது சரியா, தாண்டி செல்வது சரியா என்று பார்க்கலாம். பெரியோர்களும் சரி, சாஸ்திரங்களும் சரி, கோவில் நுழைவாயில் கதவை தாண்டித்தான் செல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகின்றனர். அதற்கான காரணம் என்ன என்று முதலில் பார்க்கலாம். கோவிலின் நுழைவாயிலில் குறுக்காக இருக்கிற முதல் படிக்கட்டின் மேல் ஏறி நிற்க கூடாது, தாண்டிதான் செல்ல வேண்டும். அதாவது கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்னால் ஆறோ குளமோ இருந்தாலும் சரி, அல்லது வெளியில் நிச்சயம் தண்ணீர் குழாய் இருக்கும். அதில் கால் பாதங்களை கழுவி விட்டுதான் கோவிலுக்குள் நுழைய வேண்டும். கை மற்றும் கால்களை கழுவிய பின்னர் சில துளிகள் தண்ணீரை எடுத்து தலையில் சுற்றி தெளித்துக் கொள்ளுங்கள். இப்போதுதான் கடவுளை வணங்குவதற்கு நம்முடைய உடலை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்பே கோவில் கோபுரத்தையும் அவற்றில் உள்ள கலசங்களையும் பார்த்து முதலில் வணங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் வாயிலில் காவலுக்காக நின்று கொண்டிருக்கிற துவார பாலகர்களை வணங்கி அவர்களிடம் உள்ளே செல்வதற்கு அனுமதி வாங்கிக் கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். அப்படி அனுமதி வாங்கிக் கொண்டு உள்ளே செல்கிற போது இருக்கின்ற நுழைவாயில் படியை கடக்க வேண்டும். அந்த படியை தாண்டி செல்கிற பொழுது நாள் கொண்டு வந்திருக்கும் பாவங்கள், எதிர்மறை எண்ணங்கள், மனதுக்குள் இருக்கும் கவலைகள், வினையான காரியங்கள் ஆகிய கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் இங்கேயே விட்டுவிட்டு கோவிலுக்குள் வெறும் சாதாரண மனிதனாக எந்த எண்ண ஓட்டங்களும் இல்லாமல் தெளிவான நீரோடை போலதான் வருகிறேன் என்று மனதில் நினைத்து கொண்டே இந்த படியை தாண்டி செல்ல வேண்டும். அதே சமயம் அந்த படிக்கட்டுகளின் மேல் ஏறி மிதித்து உள்ளே செல்கிறீர்கள் என்றால் மனதுக்குள் இருக்கும் அத்தனை எதிர்மறை எண்ணங்களையும் மனதுக்குள் சுமந்து கொண்டேதான் கோவிலுக்குள் வருகிறேன் என்று அர்த்தம்.
இறைவன் குடியிருக்கும் கோயில் என்பது நாள் முழுவதும் கூறப்படுகின்ற மந்திரங்களினாலும் நாதஸ்வரம், கெட்டி மேளங்கள் போன்ற மங்களகரமான இசையினாலும் முழுக்க முழுக்க நேர்மறை அதிர்வுகளால் நிரம்பியிருக்கும். அதனாலேயே அந்த நுழைவு வாயிலை தாண்டிச் செல்ல வேண்டும் என்பதுதான் ஐதீகம்.